சேலத்தில் தையல் எந்திரத்தை பயன்படுத்தாமல் பெண்கள் வெறும் கைகளால் எழுபது நிமிடங்களில் நேர்த்தியாக ஜாக்கெட் தைத்து சாதனை படைத்தனர். குடும்ப பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கும் பெண்களுக்கு தையல் கலை பெரிய பக்கபலமாக இருந்து வருகிறது. அந்த கலையை பெருமைப்படுத்தும் வகையிலும் தையல் கலையை பயன்படுத்தி தொழில் முனைவோராக விரும்பும் மகளிரை ஊக்கப்படுத்தும் வகையிலும் சேலத்தில் நூதனமான முறையில் ஒரு சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தையல் எந்திரங்களை பயன்படுத்தாமல் வெறும் கைகளால் ஜாக்கெட் துணியை தைத்தனர். மிக நுட்பமாக வெறும் கைகளால் துணி தைத்த நிகழ்வு மகளிரின் மனதில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தியதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
நிறைய பெண்களோட ஒரு வாழ்க்கையை மொத்தமாக மாற்றக்கூடிய ஒரு இது டெய்லரிங் ஃபீல்டில் இருக்குது. ஸோ நானும் ப்ரௌடாக சொல்லிக்கிறேன், நானும் ஒரு டெய்லர்னு. ஸோ டெய்லரிங் ஃபீல்டை விட்டுறாதீங்க, அதில் எப்படி அப்டேட் பண்ணணுன்ட்டு எல்லாரும் கற்றுக்கிட்டு அதை அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் சேலத்தில் நாங்கள் பண்ணோம். செவன்ட்டி மினிட்ஸில் ஒரு ப்ளவுஸை ஹேண்ட்மேடாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம்.
சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, குமரி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பெண்கள் எழுபது நிமிடங்களில் இந்த சாதனையை நிகழ்த்தினர். மகளிரின் இந்த சாதனை முயற்சி அனைவரையும் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.